Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் நேற்று மாலை வந்து அதுக்கான ஒரு சின்ன ஒரு மணி கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் will update soon. அதுல என்னென்ன சந்தேகங்கள் சில மாணவர்களுக்கு இருக்கு, அதனுடைய விளக்கங்களை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ நோட்டிஃபிகேஷன் எப்போ வரப்போகுது, சிலபஸ்ல என்ன சேஞ்ச் இருக்கு, பிசிக்கல்ல வந்து PC மாதிரி இதுலயும் சேஞ்ச் பண்ணுவாங்களா, ஸோ நிறைய டவுட்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதற்கான எல்லாமே எங்களை பொறுத்தவரை என்னென்னன்றதை யோசிச்சு நாங்கள் அதுக்கு பதில் கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு அதுக்கான ஐடியாவே கிடைக்கும். ஓகேங்களா? சந்தேகங்களும் விளக்கங்களும் தான் இந்த செஷன். ஸோ வந்து ஃபர்ஸ்ட் பார்க்கும்பொழுது T N U S R B S I ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று எங்களுடைய அகாடமில வந்து taluk A R and T S P finger print S I, technical S I எல்லாத்துக்குமே அட்மிஷன் போயிட்டு தான் இருக்கு. Second batch taluk and A R டிஎஸ்பிக்கு எப்போ ஆரம்பிக்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஜனவரி மாதம் இருபதாம் தேதி தான் ஆரம்பிக்க போறோம். இந்த மாதம் பொங்கல் கழிச்சு ஒரு பேட்ச் ஆரம்பிக்க போறோம். ஸோ அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறவங்க வெள்ளூரா இருந்தா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, திருச்சியா இருந்தா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எங்க அட்மிஷன்ஸ் வேணும், உங்களுக்கு எது நியர்பையோ அது அந்த பிரான்ச்ல நீங்க வந்து என்ன பண்ணலாம், அட்மிஷன்ஸ் போட்டுக்கலாம். ஸோ உங்களுடைய ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ஸ் நிறைய பேருக்கு என்ன இருந்ததுன்னா, சார் வரக்கூடிய இந்த எஸ்ஐ வந்து தாலுக்குக்கானதா, ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கானதா, டெக்னிக்கலுக்கானதா, இதுவே பேசிக் கொஸ்டினா சில பேருக்கு இருந்தது. ஸோ தெளிவா அவங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஸோ நிறைய பேர் எனக்கு அந்த கமெண்ட்ஸ்ல என்ன சொல்லியிருந்தாங்க, சார் ஃபிங்கர் பிரிண்ட் டெக்னிக்கல் தானே சார் வரப்போறதா சொல்றாங்க அப்படின்னாங்க. ஸோ இப்போதைக்கு இது இல்லம்மா, வரப்போறது என்னன்னு பாத்தீங்கன்னா டெஃபினட்டா தாலுக் எஸ்ஐ தான். ஏன்னா மேல தெளிவா கொடுத்திருக்காங்க, direct requirement for the sub inspector for the post of taluk A R T S P for the year of twenty twenty-three. இந்த வருஷத்தை தெளிவா மென்ஷன் பண்ணிருக்காங்க. சோ வரக்கூடிய வேகன்சி தாலுக் எஸ்ஐக்கானது தான். ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கும் டெக்னிக்கலுக்கும் வருமா? அடுத்தது இந்த கேள்வி தான் எல்லாருமே கேக்குறீங்க. சோ வருமா? எல்லாமே ஒன்னும் பை ஒன்னா தான் விடுவாங்க. சோ ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கு டெஃபினட்டா இருக்கு. மா சேம் சிலபஸ் டெக்னிக்கல்னா கூட விட்டுரு. இப்போ இவங்க எல்லாருக்குமே காமன் வந்து ஜென்ரல் ஸ்டடிஸ் தான். ஆனா டெக்னிக்கலுக்கு டெக்னிக்கல் சப்ஜெக்ட்ஸ் படிச்சுட்டு இருக்கணும், அது சைட் பை சைட் படிச்சு கவர் பண்ணுவீங்க. ஆனா ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐக்கும் தாலுக் எஸ்ஐக்கும் மோர் ஆர் லெஸ் வந்து என்ன பாத்தீங்கன்னா சிலபஸ் வந்து சேம் தான். சோ சேம் சிலபஸ் போது நீ தாலுக்கு படிச்சுட்டே இரு, ஃபிங்கர் பிரிண்ட் வந்தோடனே நீ என்ன பண்ணலாம், அடிச்சு தள்ளிட்டு அதுலயும் உள்ள போலாம்ல. சோ அதுல பிசிக்கல் கூட இல்ல, ஹைட்டும் கம்மி தான். சோ நான் ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கு மட்டும் தான் சார் டெடிகேட்டடா படிக்கிறேன் அப்படின்றவங்க கூட இப்போதைக்கு உன்னுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணி தாலுக் எஸ்ஐ உடைய கிளாஸ் எங்க அகாடமி வீடியோஸ்ல போடும்போது நீ கவனிச்சுட்டு சைட் பை சைட் ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணி வச்சுக்கிட்டா ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வரும்போது அது உனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ அதனால அதை தயவு செஞ்சு பண்ணிக்கோங்க. ஆனா வரப்போற ரெக்ரூட்மெண்ட் இப்போ எதுக்குன்னு பாத்தீங்கன்னா அப்டேட்டட் சூன். அது ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைச்சேன். லாஸ்ட் இயர் வந்து பாத்தீங்கன்னா மார்ச் எட்டாம் தேதி உனக்கு நோட்டிபிகேஷன் வரும்ன்றது தெளிவா டேட் கொடுத்திருந்தாங்க. கடைசி வருஷம், கடந்த வருஷம் என்ன கொடுத்திருந்தாங்க? மார்ச் எட்டுல உனக்கு நோட்டிபிகேஷன் வரும், அன்னைக்கு நீங்க வந்து அப்ளிகேஷன் ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்றத தெளிவா கொடுத்திருந்தாங்க. ஆனா இந்த முறை அந்த மாதிரி எந்த ஒரு வார்த்தையுமே கொடுக்கல. Syllabus sorry notification will update soon தான் கொடுத்திருக்காங்க. சோ இந்த வார்த்தையை நீ கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ட்ரைனிங் போக போறாங்க. எஸ்ஐ வந்து லாஸ்ட் இயர் செலக்ட் ஆயிட்டு அவங்க ட்ரைனிங் போற ஒரு கேப் இருக்கும். நெக்ஸ்ட் PC physical வந்து நெக்ஸ்ட் மந்த் ஸ்டார்டிங்ல இருக்கும். ஸோ இதுலயும் அவங்க எங்கேஜ் ஆவாங்க. ஸோ அந்த ஒரு டைம்ல நோட்டிபிகேஷன் என்ன பண்ணுவாங்க, அது கழிச்சு விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது தான் என்னுடைய எண்ணம். ஸோ அதனால வந்து நமக்கு notification maybe this month end or பிப்ரவரியில தான் நமக்கு வரும். ஸோ அதனால வந்து வெயிட் வெயிட் பண்ணுங்க, ஓகேவா? ஸோ அதனால உங்களுடைய இயர்லியர் ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணி இப்போதைக்கு நீங்க போயிட்டு இருங்க. நோட்டிஃபிகேஷன் அப்பதான் வரும். நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து எக்ஸாம் நடக்கணும். எக்ஸாமுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு ஃபோர் மந்த்ஸாவது கேப் இருக்கும். அந்த எக்ஸாம் கேப் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிசிக்கலுக்கு ஒரு டூ மந்த்ஸ் இருக்கும். ஸோ இது எல்லாம் சாரி ஒன் மந்த் ஆஃப் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அவங்க நைன் மந்த்ஸ் ட்ரைனிங் முடிச்சு வர டைம்ல தான் உனக்கு எல்லா ப்ராசஸையும் இங்கே ஓவர் பண்ற மாதிரியே பார்ப்பாங்க. அதனால அதுவும் உனக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்கு. ஸோ நல்லா படிக்க ஆரம்பிச்சிடு, ஓகேவா? மூணு ரெண்டாவது டவுட், வயது வரம்பு. சார் கொரோனா காலகட்டத்தினால ரெண்டு வருஷம் வயது தளர்வுகள் கொடுத்தாங்க, அந்த வயது தளர்வுகள் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. மா அவங்க ஜென்ரலா வெப்சைட்லயே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஏஜை வந்து நாங்க திருப்பி மாத்திருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அது கொரோனான்றது காரணம் தான் அந்த நேரத்துல நம்ம எடுத்துக்கிட்டோம். பட் அவங்க வெப்சைட்லேயே ரெக்குயர்மெண்ட் ப்ராசஸ்ல என்ன கொடுத்துட்டாங்கன்னா, எல்லாத்துக்குமே நாங்க ஏஜை சேஞ்ச் பண்ணிட்டோம். அதாவது முன்ன வந்து என்ன இருந்ததுன்னா இருபதுல இருந்து இருபத்தெட்டு வயசு வரையும் இருந்தது ஜென்ரல் கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸ் அப்ளை பண்றதுக்கு. ஆனா அதுல ரெண்டு வருஷம் நான் சேர்த்து என்ன பண்ணிட்டேன், முப்பது வருஷம் இனிமே நீங்க எழுதிக்கலாம் எக்ஸாம். அதே பிசி பிசிஎம் எம்பிசியா இருந்தா முப்பத்தி ரெண்டு வயசு வரையும் எழுதலாம். எஸ்சி எஸ்சியா இருந்தா முப்பத்தஞ்சு வயசு வரையும் எழுதலாம். டிரான்ஸ்ஜெண்டரும் முப்பத்தஞ்சு வயசு வரையும் எழுதலாம். விடோ முப்பத்தி ஏழு வயசு வரையும் எழுதலாம். அந்த மாதிரி அப்பர் ஏஜ் லிமிட்டை வந்து அவங்க மாத்திட்டாங்க. சோ அது மாத்தி ரெக்யர்மெண்ட் ப்ராசஸ்க்காக மாத்தி வச்சிருக்கிறது. சோ மறுபடியும் அதை என்ன பண்ண மாட்டாங்க, சேஞ்ச் பண்ண வாய்ப்பு இல்லை. அது ஏன்னா கொரோனா சுச்சுவேஷன்ல அந்த ரெக்யர்மெண்ட்டுக்கு மட்டும் தான் மாத்துறாங்க அப்படின்னா அதை நோட்டிபிகேஷன்ல தான் சொல்லியிருப்பாங்களே தவிர ஒரு அபிஷியல் வெப்சைட்ல சேஞ்ச் பண்றதுக்கான வாய்ப்பே இல்லை. அதனால இது அபிஷியல் வெப்சைட்லயே சேஞ்ச் ஆன ஒரு ஏஜ், அதனால இது இனிமே சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. அப்ப முப்பத்தி ரெண்டு வயசுக்கார வரையும் என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம். சோ அதுவும் இருக்கு, இது சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் பிசிக்கலில் சேஞ்ச் நடக்குமா? பிசில வந்து டுவெண்ட்டி ஃபோர் மார்க்ஸ் பிசிக்கல் மாத்தினாங்களே, எஸ்ஐல மாத்துவாங்களா அப்படின்னா அதுக்கான சான்ஸ் வந்து இல்ல. நோட்டிபிகேஷன் வந்தாதான் தெரியும், ஒன்று கன்ஃபார்ம் ஆகும். ஏன்னா இவங்க தான் நோட்டிபிகேஷன்ல புது புது அதிரடி மாற்றங்கள் எடுத்துட்டு வராங்களே. ஸோ நோட்டிபிகேஷன் வந்தாதான் கன்ஃபார்ம் ஆகும். ஆனா இப்போதைக்கு இருக்கானா இல்லை. ஏன்னா இவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய சிலபஸ் அடிப்படையில வச்சு நான் சொல்றேன், இதுக்கான மாற்றங்கள் இப்போதைக்கு நடக்க வாய்ப்பில்லை. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளை பொறுத்தவரை ரிட்டனே இது எழுபது மார்க் தான். அதாவது நூத்தி நாற்பது கேள்வி கொடுத்து அதுக்கு பாயிண்ட் ஃபைவ் மார்க் கொடுத்து எழுபது மார்க் தான் எடுத்துட்டு வராங்க. ஸோ இந்த எழுபது மார்க்ல வந்து அவங்க விளையாட மாட்டாங்க, கண்டிப்பா அதை கம்மி பண்ண மாட்டாங்க. ஸோ பிசியையும் எஸ்ஐயும் எழுபதுக்கு ஈக்குவல் பண்ணதே அதுக்கான தான். அப்ப எழுபது மார்க் உனக்கு ரிட்டன் நடக்கும், பதினஞ்சு மார்க் உனக்கு பிசிக்கல் நடக்கும், அஞ்சு மார்க் எக்ஸ்ட்ரா மார்க் வைப்பாங்க. ஸோ தொண்ணூறு மார்க் ஆகும், எக்ஸ்ட்ரா பத்து மார்க் வைவாக்கு கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுல பிசிக்கல்ல சேஞ்ச் நடக்கிறதுக்கான வாய்ப்பே என்னை பொறுத்தவரையும் கிடையாது, அதுதான் உண்மை. ஸோ பார்த்துக்கலாம். இதுக்கு அடுத்தது சிலபஸை பத்தி நம்ம பார்க்கணும். ஏன்னா சிலபஸ்ல எதனா சேஞ்ச் பண்ணிருக்காங்களான்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. சிலபஸ்ல என்னென்ன இருக்குன்றதை நம்ம பிடிஎஃப்ல பார்த்துடலாம்.
ஸோ சிலபஸ்ல எதனா சேஞ்ச் நடத்தணுங்கா அப்படின்னா கண்டிப்பா சிலபஸ்ல எந்த விதமான சேஞ்சுமே இல்லம்மா. சிலபஸ் அப்படியே புத்தம் புதுசா அவங்க போன முறை என்ன எஸ்ஐக்கு டிக்ளேர் பண்ணாங்களோ அதே தான் வச்சிருக்காங்க. ஒரே ஒரு லைன் கூட சேஞ்ச் பண்ணல. அதாவது ஃபர்ஸ்ட் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்குல்ல பார்ட் ஏ. ஸோ அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் சிலபஸ் வந்து P Cக்கு என்ன கொடுத்தாங்களோ எஸ்ஐக்கு என்ன கொடுத்தாங்களோ அதே தான். ஸோ எல்லாருமே சிக்ஸ்த் டு டென்த் புக்கை நல்லா படிச்சிருக்கணும் அப்படின்றதான். அடுத்தது ஓப்பன் கேண்டிடேட்டுக்கு இருக்கக்கூடிய மெயின் எக்ஸாமினேஷன்ல பாருங்க, இவங்க அந்த மார்க்கை இங்க சேஞ்ச் பண்ணல. அப்ப என்ன கொடுத்துருக்காங்க, ஓவரால் ஜெனரல் நாலேஜ்ல வந்து எண்பது கொஸ்டின் கேட்டு அதுக்கு நாற்பது மார்க் நாங்க அவார்ட் பண்ணுவோம், ஒரு கொஸ்டினுக்கு பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சைக்காலஜில வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி கொஸ்டின்ஸ் கேட்டு தேர்ட்டி மார்க் தேர்ட்டி மார்க்ஸ்க்கு அலோகேட் பண்ண போறோம். ஸோ அப்ப எல்லாமே ஆஃப் ஆஃப் மார்க் கொடுத்து நாங்க இவ்வளவு மார்க்ஸ் கொடுக்க போறோம். ஸோ ஓவரால் எவ்வளவு மார்க் வந்துருச்சுன்னா எழுபது மார்க் வந்துச்சு. ஸோ சிலபஸ்ல எந்த விதமான சேஞ்ச் அப்படி பண்றதா இருந்தா அவங்க முதல்ல இங்க மார்க் பேட்டர்ன் மாத்தி இருக்கணும். ஸோ மாத்தாத ஒரு காரணத்தினால பிசிக்கல்ல சேஞ்ச் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்றது தான் என்னுடைய கருத்து. ஸோ அது வந்து நோட்டிபிகேஷன் வந்தாதான் தெரியும். ஆனா என்னை பொறுத்தவரை மேஜரா பண்ண மாட்டாங்க, ஏன்னா அதுல வைவான்ற ஒரு ப்ராசஸ் இருக்கிறதுனால. ஸோ ஜென்ரல் இதை வந்து சிலபஸை வந்து பார்க்கும்பொழுது ஜெனரல் சயின்ஸ் காமனா என்ன இது வரையும் அவங்க டிக்ளேர் பண்ண சிலபஸோ அதே வேர்டிங்ல இருந்து எல்லாமே மாறல. ஸோ நிறைய பேர் என்ன ஆச்சுன்னா, எனக்கு மாடல் கொஸ்டின் பேப்பர் இங்கிலீஷ்ல வருது சார், அப்ப இங்கிலீஷ்ல மட்டும் தான் கொஸ்டின்ஸ் இருக்குமான்னு கேட்கறாங்க. மா நம்ம லாங்குவேஜ் வந்து வெப்சைட்ல இங்கிலீஷ்னு வச்சுட்டு டவுன்லோட் பண்ணா இங்கிலீஷ்ல தான் வரும், தமிழ் வச்சுட்டு டவுன்லோட் பண்ணாதான் தமிழ்ல வரும். ஸோ அதனால வந்து இங்கிலீஷ்ல கொஸ்டின் பேப்பர் வரும், தமிழ்லயும் வரும், பைலிங்குவலாவும் கொஸ்டின் பேப்பர் வரும். அதனால அதை ஒரு டவுட்னு எடுத்துக்காதீங்க. கண்டிப்பா question paper will be in bilingual, தமிழும் வரும் இங்கிலீஷும் வரும் கொஸ்டின் பேப்பர், அதுல எந்த விதமான சேஞ்சஸும் இல்ல. ஸோ சிலபஸ்ல வேற எதுவுமே இல்ல. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ கரண்ட் அஃபேருக்கு என்ன படிக்கிறது நிறைய பேருக்கு இப்பயே டவுட் இருக்கும். மா டெய்லி நியூஸ் பேப்பர் படிமா போதும், அந்த நியூஸ் பேப்பர்ல இருக்கக்கூடிய எக்கனாமிக் நியூஸும் ஸ்போர்ட்ஸ் நியூஸையும் கவர் பண்ணு, டிஃபென்ஸ் நியூஸையும் கவர் பண்ணு, இதுவே more than enough to your exam. உன்னுடைய எக்ஸாமுக்கு இதுவே மோர் தென் எனஃப். இந்த நியூஸ் பேப்பரை படிச்சு நீ அது வந்து தமிழ் நியூஸ் பேப்பரே படி, அதுல கொடுக்கக்கூடிய தமிழ் நியூஸ் பேப்பர்ல இந்த நடிகைக்கு இத்தனை மாதமா, இந்த நடிகை இவரோட ஓடினாரா, அந்த நியூஸ் எல்லாம் படிக்க சொல்லல. அடுத்தது எந்த ஜுவல்லரி ஓபன் பண்றாங்க இதெல்லாம் நான் பார்க்க சொல்லல. நான் பார்க்க சொல்றது என்னன்னா எக்கனாமிக், பொருளாதாரத்துல நம்ம எப்படி இருக்கோம், இந்தியாவினுடைய நிலைமை என்ன, உலக உலகத்துல வந்து பொருளாதாரத்தினுடைய பங்கு, இந்தியாவின் பங்கு எப்படி இருக்கு, இந்த மாதிரி சில நியூஸஸ் போடுவாங்க. அதெல்லாம் துண்டு துக்கடாவா தான் போடுவாங்க, அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோ. நெக்ஸ்ட் ஸ்போர்ட்ஸ் நியூஸ் பார்த்து வச்சுக்கோ. நெக்ஸ்ட் டிஃபென்ஸ் நியூஸ். டிஃபென்ஸ் நியூஸ்னா இந்த ஏவுகணை இந்தியா பயிற்சி செஞ்சிருக்கு, இந்த மாதிரி இந்த நாடோட வந்து இந்த கூட்டு பயிற்சியை மேற்கொண்டிருக்காங்க, அந்த மாதிரி நியூஸ்லாம் வரல, அதெல்லாம் பார்த்து சைட் நியூஸ் எடுத்து வை. கண்டிப்பா நீ பேப்பரை போறதுனா ஒரு பத்து நியூஸ் தான் அந்த மாதிரி கிடைக்குமே. அந்த பத்து நியூஸ் ஒரு நாளைக்கு படிக்கிறதுல ஒன்னும் குறைஞ்சிட மாட்டேன். அதை படி எனக்கு மோர் தென் எனஃப் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு அதுவே போதும். Daily daily news paper reading இருந்ததா is must. அடுத்தது சைக்காலஜில வந்து சேம் பாருங்க, அதே தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த முறையும் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் சொல்லிட்டு effective usage of Tamil and English language will be டெஸ்டட்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த முறையும் தமிழ்ல இருந்து பத்து கேள்விகளும் ஆங்கிலத்தில இருந்து பத்து கேள்விகளும் வந்துரும். ஏறத்தாழ இருபது கேள்விகள் அதுல போயிட்டு மிச்சம் நாற்பது கேள்விகள் வந்து ரீசனிங் பிளஸ் ஆப்டிடியூட்ல இருந்து கேட்க போறாங்க. அதனால அதுல எந்த சேஞ்சஸும் இல்ல. அது மட்டும் இல்லாம சிலபஸ் வைஸ் பாத்தீங்கன்னா ரீசனிங் ரொம்ப ரொம்ப ஈஸி உங்களுக்கு தெரியும். ஸோ எஸ்ஐல கொஸ்டின் பேப்பர் ஈஸியா தான் வரும். ஆனா கடந்த வருஷத்தை போல ஈஸியா வருமானா அதுதான் டவுட். ஏன்னா கடந்த வருஷம்ன்றது முதல் தேர்வு, அதனால கொஞ்சம் சுலபமா கேள்விகள் கேட்கப்பட்டது. இந்த வருஷத்துல கொஞ்சமாவது மாடரேட்டா தான் கொஸ்டின்ஸை மாத்துவாங்களே தவிர நீங்க அதையே அப்படியே தான் இருக்கும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடாதீங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்ஸ்க்கு அகைன் வந்து ஜென்ரல் நாலேஜ் முப்பது கொஸ்டின் கேட்டு பதினஞ்சு மார்க் தான். ஸோ நூற்றி நாற்பது கொஸ்டின் கேட்பாங்க. சைக்காலஜி பிளஸ் இது பேப்பர் இருக்கும், அவங்க படிச்ச core papers, Indian Penal Code, Criminal Procedure கோடுன்னு இருக்கும். ஸோ டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்ஸ் அது சேர்த்து ஒரு நூற்றி நாற்பது கொஸ்டின் கேட்டு எழுபது மார்க் கொடுப்பாங்க. ஸோ இதுதான் one of the best procedure to conduct S I exam. Syllabus இப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன மேம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுடைய ப்ரிப்பரேஷன் ஆரம்பிக்க வேண்டியது தானே. ஸோ எல்லாருமே அவர்களோட ப்ரிப்பரேஷனை நோக்கி போங்க. சில டவுட்ஸ்லாம் நீங்கள் கேட்டதுக்கு நான் வந்து நேற்று நீங்கள் கேட்டிருந்த டவுட்ஸ்க்குலாம் இன்னைக்கு ஆன்சர் பண்ணிட்டேன். ஸோ இன்னமும் உங்களுக்கு எதனா டவுட் இருந்துச்சுன்னா கேட்டிங்கன்னா நான் அதுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து என்ன பண்ணுறேன், ஆன்சர் பண்ணுறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். So guys, be prepare for your exams. ஏன்னா நமக்கு எக்ஸாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்ஸாமில் பாஸ் ஆனால் தான் அடுத்த கட்டத்துக்கே நம்மளால மூவ் பண்ண முடியும். ஸோ கட் ஆஃபும் ஹை எகிரிட்டு போயிட்டு இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுங்க. All the very best guys. Thank you.